எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற RECIPE என்னன்னு பார்த்தீங்கன்னா கார போலி. போலின்னு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து ஸ்வீட்டாக இருக்கும், அப்படி தான் சாப்பிடுவோம் இல்லையா? இனி கார போலி நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைதா. மைதா நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து அரை கிலோ, பீன்ஸு ஐம்பது கிராம், கேரட்டு ஐம்பது கிராம், குடைமிளகாய் ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து தேவையான அளவு, கடுகு சீரகம் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வச்சுக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப, மிளகாய்த்தூள் வந்து இருபது கிராமு, தனி தனியாத்தூள் ஐந்து கிராம், கரம் மசாலா தூள் வந்து ஐந்து கிராம் எடுத்துங்க, மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை. ஃபஸ்ட்டு செய்முறை எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மைதா மாவோட தேவையான அளவு தண்ணி சேர்த்து போலி மாவு பச பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அதற்கு அடுத்ததா எண்ணெயில் பத்து நிமிஷம் தேய்ச்சிட்டு மேலே நல்லா எண்ணெயில் தேய்ச்சி ம பிசைஞ்சிட்டு அது மேலே நல்லா எண்ணெய் போட்டு நல்லா இது பண்ணி ஊற விட்டுறணும். அதற்கு அடுத்ததா வாணலியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். கடுகு பொரிஞ்சதும் அதோட பீன்ஸு, கேரட்டு, குடைமிளகாய், பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். அதற்கடுத்ததாக பார்த்தோன்னா வேக வச்சு தோல் உரிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்க மசிச்சு அதுலேயே போடணும். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறினோம்னா கார மசாலா ரெடி ஆயிடும். அதுக்கு பின்னாடி ஊறிய மைதா மாவுல கொஞ்சமா எடுத்து அதை வட்ட வடிவத்துல தட்டி அதை நடுவுல கார மசாலா உருண்டை ஒன்றை வச்சு உருண்டைய மாவால மூடணும். அதுக்கு பின்னாடி அதை தட்டி தோசைக்கல்ல சுட்டு எடுத்தா காரப்போலி தயார். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்க. சுகர் பேஷண்ட்டு இது சாப்பிட முடியாது இல்லையா, ஸ்வீட் போலி. அப்போ இது காரப்போலி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சனி ஞாயிறுல செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் இதே மாதிரி மேலும் நல்ல தகவல்களையும் ரெசிபியும் தெரிஞ்சுக்கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.